வணக்கம். TAMIL K S R சேனலில் தொடர்ந்து விடுகதையும் அதற்குரிய விடைகளும் படங்களும் பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவில் இருக்கக்கூடிய விடுகதையும் விடையும் பாருங்கள். தோலை உரித்தால் அழமாட்டான், உரித்தவனை அழ வைப்பான். அது என்ன? வெங்காயம். மூன்று திருடர்களை சுற்றி ஒரு டஜன் போலீஸ். அவர்கள் யார்? கடிகாரம் முட்கள். ஒட்டியது இங்கே, வெட்டியது எங்கே? அது என்ன? கடிதம். கனத்த பெட்டி கதவை திறந்தால் மூட முடியாது. அது என்ன? தேங்காய். உதைக்க தெரிந்தவனுக்கு உழைக்கவும் தெரியும். அது என்ன? கழுதை. ஊர் முழுக்க ஒரே பந்தல். அது என்ன? வானம். எளிதில் உடையும் புட்டியில் இரண்டு ஸ்ட்ராங் தைலம். அது என்ன? முட்டை. ஒத்தைக்கால் கோழிக்கு வயிறு நிறைய முட்டை. அது என்ன? மிளகாய். உருண்டை தலையனுக்கு உடம்பெல்லாம் மஞ்சள் மஞ்சள் போர்வை. அவன் யார்? எலுமிச்சம்பழம். உயர பறப்பவனுக்கு வால் உண்டு, கால் அல்ல. அவன் யார்? பட்டம். ஒலி கொடுத்தே உனையழைக்கும், ஊர்க்கதையும் சொல்லும். அது என்ன? டெலிஃபோன். ஊர்க்கதையும் சொல்லும். சிறகடித்து பறப்பவனை சமாதானத்துக்கு உதாரணம் என்பர். அவன் யார்? புறா. பார்க்க அழகானவன் பாம்புக்கு எதிரி. அவன் யார்? மயில். இரட்டை குழல் துப்பாக்கி தோட்டா இல்லாமலே வெடிக்கும் எப்போதாவது. அது என்ன? மூக்கு. ஓடியும் வருவான், உருண்டும் வருவான். அவன் யார்? சைக்கிள். கைப்பட்டதும் சினுங்குவான், கதவு திறந்தால் அடங்குவான். அவன் யார்? Calling bell. முப்பத்தி ரெண்டு சிப்பாய், நடுவே மகராசா. அவர்கள் யார்? பற்கள், நாக்கு. கட்டில் நான்கு நடக்காது, கண் ஆயிரம் இமைக்காது. அது என்ன? கட்டில் என்று விடுகதையும் அதற்குரிய விடைப்பகுதியும் பார்த்துட்ருக்கோம். இந்த விடைக்குரிய படங்களையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
விடுகதையும் அதற்குரிய விடைகள், அதற்குரிய விடைகளுக்குரிய படங்கள் மட்டும் இதில் உங்களுக்கு வரிசைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த படங்களை பாருங்கள், விடுகதையை படியுங்கள். நன்றி, வணக்கம்.